கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்தவர்களின் அடிப்படை நூலாகிய வேதாகமம்தான் பிற சமயத்தை சார்ந்த நூல்களை விட அனைவரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய மொழியில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏனெனில் கிறிஸ்தவ வேதாகமம் ஓர் புத்தகம் அல்ல, அது ஓர் சுவிசேஷம் அல்லது ஓர் நற்செய்தி ஆகும். இந்த நற்செய்தியை உலகமெங்கும் போய் அறிவிக்க வேண்டுமென்ற ஓர் மாபெரும் கட்டளை கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதிகாலத்தில் தேவன் ஏற்படுத்திய உடன்படிக்கையை பழைய ஏற்பாடு விவரிக்கிறது. பின்பு தேவன் தன் குமாரன் மூலம் மனுக்குலத்துடன் செய்த புதிய உடன்படிக்கையை புதிய ஏற்பாடு விளக்குகிறது. இந்த புதிய உடன்படிக்கையானது மனுக்குலத்தின் ரட்சிப்பை பற்றிய உடன்படிக்கை. மனுக்குலத்தின் ரட்சிப்பை பற்றிய இந்த நற்செய்தியை அவர்கள் அறியாத மொழியில் மறைத்து வைப்பது மாபெரும் தவறு. தேவனுக்கு ஓர் குறிப்பிட்ட மொழிதான் பிடிக்கும் என்று நினைப்பதும் மதியினம். இயேசு இவ்வுலகில் வாழ்ந்தபோது அராமிக் மொழியை பேசியிருந்தாலும் அவரை பற்றி கூறும் சுவிசேஷங்கள் வேற்று மொழியில், அதாவது கிரேக்க மொழியில்தான் முதலில் எழுதப்பட்டுள்ளது. பின்னர் கிபி முதல் சில நூற்றாண்டுகளில் ரோம பேரரசில் அநேகர் கிரேக்க மொழியை பேசினாலும் கிரேக்க மொழி பேசாதவர்களும் வேதத்தை அறிந்து கொள்ளும் வகையில் அவர்கள் பேசும் மொழியிலும் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டது. சீரியாக் மொழியில் இரண்டாம் நூற்றாண்டிலும், கொப்டிக் மொழியில் மூன்றாம் நூற்றாண்டிலும், அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் கோத்திக், அர்மீனிய மொழிகளிலும் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டது. இப்படி ஒரு புறம் இருக்க, ரோம பேரரசில் கிரேக்க பண்பாட்டின் செல்வாக்கு குறைய ஆரம்பித்து மீண்டும் ரோமரின் தாய்மொழியாகிய லத்தீன் மொழி பேச்சு மொழியாக மாறியது. எனவே வேதாகமம் லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய சூழ்நிலை உருவானது. வேதாகமத்தை லத்தீன் மொழியில் பல தனிப்பட்ட மனிதர்கள் மொழிபெயர்த்தனர். இவ்வாறு லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்புகள் பல நிகழ்ந்து கொண்டிருந்தபடியால் நான்காம் நூற்றாண்டின் இறுதியில் போப்பாண்டவராக இருந்த டமேசஸ் என்பவர் பேரறிஞராக திகழ்ந்த ஜெரோம் என்பவரை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய லத்தீன் மொழிபெயர்ப்பு ஒன்றை செய்ய கேட்டுக்கொண்டார். இதற்கு அவர் இணங்க தனது மொழிபெயர்ப்பை மேற்கொண்டார். கிபி முன்னூற்றி எண்பத்தி நான்கில் நான்கு சுவிசேஷங்களையும் முன்னூற்றி எண்பத்தி ஆறில் புதிய ஏற்பாடு முழுவதையும் மொழிபெயர்ப்பு செய்தார். கிபி நானூற்றி நான்கில் ஜெரோம் முழு வேதாகமத்தையும் மொழிபெயர்ப்பு செய்து முடித்தார். இந்த வேதாகமம் வல்கேட் என்று அழைக்கப்பட்டது. இதன் பொருள் பொது ஜனத்திற்குரியது என்பதாகும். ரோமன் சபைக்கு இதுவே வேதாகமமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிறிஸ்தவ வேதாகமத்தின் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாட்டின் மொழியாக்கம் பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.